யார் இந்த பாபா வங்கா? பல்கேரியாவை சேர்ந்த குறிசொல்லியான இவர் 1911ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் சிறுமியாக இருந்தபோது ஒரு புயலில் சிக்கியதால் கண் பார்வையை இழந்ததாகவும் அதன் பின்னே அவர் எதிர்காலத்தை கணிக்கும் திறன் பெற்றதாகவும் கூறுகிறார். இவர் கூறிய முக்கிய நிகழ்வுகளாக முதலாவதாக 2025 முதல் 2030 வரை ஐரோப்பாவில் மக்கள் தொகை கடுமையாக குறையும் என்றும், அதனைத் தொடர்ந்து 2033 முதல் 2040 வரை ஆண்டில் துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் உயரும் என்றும், 2043இல் இஸ்லாமிய நாடுகள் ஐரோப்பாவின் பெரும் பகுதியை ஆட்சி செய்யும் என்று கூறுகிறார். 2066இல் அமெரிக்கா ஒரு காலநிலை ஆயுதத்தை பயன்படுத்தி ஐரோப்பாவை மீண்டும் கைப்பற்றும். அவர் இறுதியாக 5079ஆம் ஆண்டுகளில் மனிதர்கள் பூமியை விட்டுவிட்டு வேறு கோள்களில் வாழ்வார்கள், அதுதான் உலகத்தின் கடைசி முடிவு என அவர் கூறியுள்ளார். இவர் மார்பக புற்றுநோய் காரணமாக ஆகஸ்ட் 11, 1996 அன்று தனது 85வது வயதில் காலமானார். அவரது உடல் சோஃபியாவில் உள்ள தனது தேவாலயத்திற்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.